நம்ம பூமிக்கு அடுத்தபடியாக இருக்கின்ற கிரகம் தான் செவ்வாய் கிரகம். இது சூரியனிடமிருந்து இருநூற்று ஐம்பது மில்லியன் கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்றது. செவ்வாய் கிரகம் நமது பூமியைப் போலவே பாறைகளால் ஆன மேற்பரப்பையும் பள்ளத்தாக்குகள், மலைத்தொடர்கள், சமவெளி பகுதிகள், உறைபனி சூழ்ந்த துருவ பகுதிகள் என கொண்டு காணப்படுகின்றது. செவ்வாய் கிரகத்தில் ஒரு நாள் என்பது இருபத்தி நான்கு மணித்தியாலமும் ஆறு நிமிடங்களும் ஆகும். அதேபோல செவ்வாய் கிரகத்தில் ஒரு வருடம் என்பது அறுநூற்று எண்பத்தி ஏழு நாட்களாகும். செவ்வாய் கிரகத்திற்கு போபோசு டிமோசு என அழைக்கப்படக்கூடிய இரண்டு நிலவுகள் இருக்கின்றதாம். செவ்வாய் கிரகத்திற்கு நமது பூமியை போன்ற பெரிய அளவிலான வளிமண்டலம் என்பது இல்லை. இருந்தாலும் செவ்வாய் கிரகத்தின் வளிமண்டலத்தில் அதிகமாக தொன்னூற்றி ஏழு சதவீதம் கார்பனீராக்சைடு வாயுவே நிரம்பி காணப்படுகின்றது. இதை தவிர ஆர்கன், நைட்ரஜன், ஆக்சிஜன் போன்ற வாயுக்கள் சிறிதளவு காணப்படுகின்றது. செவ்வாய் கிரகம் தனது அச்சில் இருபத்தைந்து டிகிரி சரிந்து இருக்கின்றமையால பூமியில் ஏற்படும் பருவநிலை மாற்றங்கள் போல செவ்வாய் கிரகத்திலும் பருவநிலை மாற்றங்கள் நிகழ்கின்றதாம்.